இந்த டோர்னமெண்டோட another one first round match Pilluvettu Viduthi versus Thalaisakthi brothers Manganur. Player போட்டு ஸ்டார்ட் பண்ண ரஞ்சித் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் காமேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் சோங்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் தான் போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி வந்துருவாங்கன்னு பார்த்தா ஒரு மாதிரி ஆள மோதினாரு. பாலை பிடிக்க முடியல. வைகோ பின்னாடியே இருந்தார். ஃபர்ஸ்ட் பாலே ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சூப்பர் ஆடி இருக்காரு. கவர்ஸில் கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும். ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. காமேஷ் பேட்ல இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரி. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பால் ரஞ்சித் கையில் இருந்து. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டரை குறுக்க கொடுத்துருக்காரு. மிட் விக்கெட்டில் போயிருக்கு. பவுண்டரியா ஆறான்னு பார்த்தா பவுண்டரின்னு நினைக்கிறேன். காமேஷ் பேட்ல இருந்து வர இரண்டாவது பவுண்டரி. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. நல்ல கம்பேக். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு. பேட்டில் பட்டு போயிருக்கு. அங்கே காமேஷ் முன்னாடி போயிட்டு வந்திருக்காரு. டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் பவர் பிளே ஓவர் போட நவீன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் சோங்கு. இப்போ ஸ்ட்ரைக்கில் மிட் விக்கெட்டில் பால் பாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. அங்கே குணால் இருந்தார் ஃபீல்டர், சப்ஸ்டியூட் ஃபீல்டராக. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் ரெண்டு ரன் ஓட்டாங்க போன ஓவரை தொடர்ந்து. செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அலட்சியமாக ஒரு ஆறான்னு பார்த்தா கமிட்டி கோட்டைக்கே போச்சு. பவுண்டரி போயிருக்கு. அவரோட தேர்ட் ஒன் ஒரு ஸ்லோயரை கணிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. இருந்தாலும் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா இங்கே ரெண்டாவது ரன் நோ சொல்லிட்டாங்க. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. அவரோட next one full toss ball அடிச்சிருக்காரு. அம்பேர் நோ பால் சொல்கிறாங்களான்னு பார்த்தா அங்கே கேட்சையும் ட்ராப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். ஒரு ரன் தான் ஓடி இருக்காங்க.
அங்கு ஒரு சிறிய தடுமாற்றம்.
லாஸ்ட் பால்லையும் ஒரு நோ பால் போயிருக்கு. அந்த பால் மூன்று ரன் ஓடிந்தாங்க. இந்த முறை காமேஷ் பேட்ல இருந்து நேருக்கு நேர் அடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஆறு. இன்னைய டேவில் லாங் ஆன்ல மிகப்பெரிய ஆறை காமேஷ் பேட்ல இருந்து பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட லாஸ்ட் ஒன் மோர் ஒரு ஃபுல் டாஸ் போட்டிருக்காரு. அங்கே பின்னாடி பிகைண்ட் ஸ்டம்பில் பவுண்டரியானு பார்த்தா ஃபீல்டர் போகிறதுக்கு முன்னாடியே பந்து பவுண்டரி போயிடுச்சு. இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது no ball. Last one free hit ball. இந்த முறை பவுண்டரியானு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஆனால் ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக போயிட்டார். இந்த முறை ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான சான்ஸாக கூட இருக்கும். ஸ்டாப் ஆயிருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க தலசக்தி பிரதர்ஸ் மங்கனூர். ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் ரஞ்சித் ஸ்ட்ரைக்கில் சோங்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே எதிர்த்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் குணாலை தாண்டி போயிடுச்சா? எஸ், தாண்டி போயிடுச்சு. லைனுக்கு வெளில போயிட்டாரு குணால். சோங்கு பேட்டில் இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ்.
Second one இந்த முறை ரெண்டு காலுக்கு நடுவில் வந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ரஞ்சித். நல்லா கம்பேக்ட். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை ஒரு ஃபிளிக்கு மாதிரி அடிச்சாரு, சூப்பராக இருந்துச்சு. அகைன் லாங் ஆன்ல ஒரு ஆறு. இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது ஆறு சோங்கு பேட்ல இருந்து அலட்சியமா அடிச்சாரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே மிட் விக்கெட் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காங்க. ரெண்டு ரன் ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு. இந்த பால் ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. டிஸ்டன்ஸ் கிளியர் ஆகலைன்னு நினைக்கிறாங்க. குணால் விரட்டி வந்துருக்காரு. நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு ரஞ்சித். நியூ பேட்ஸ்மேனா சபாபதி. சபா தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே அங்கே எக்ஸ்ட்ரா கவர் ஃபீல்டர் விரட்டி வந்து பாலை கலெக்ட் பண்ணுறதுக்குள்ள ஒரு ரன் ஓடி இருக்காங்க. இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
சக்தி மங்கனூர் அணியினர்
மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க தலசக்தி பிரதர்ஸ் மங்கனூர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட திருமேனி. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தெளிவாக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுவாங்க இந்த ஓவரை. அவளோட செகண்ட் ஒன் இந்த முறை சோங்கு பேட்டில் இருந்து ஒரு ஆறான்னு பார்த்தா எஸ் அனதர் ஒன் ஆறை பதிவு பண்ணியிருக்காரு சோங்கு. அவர் பதிவு பண்ணுற மூணாவது ஆறு.
கேப்டன் கமிட்டிக்கு வாங்க.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் இந்த முறை லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டிருச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், பேக் டு பேக் போன ஓவரை தொடர்ந்து இந்த ஓவரில் இரண்டு சிக்ஸை அடிச்சிருக்காரு சோங்கு. நெக்ஸ்ட் ஒன் ஹார்டிக் சிக்ஸை பதிவு பண்ணுறாரான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் இருக்காரு. கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஹிட்மேன் பாலா, மங்கனூர் பாலா. அங்கே நிற்க வச்சு மாற ட்ரை பண்ணியிருக்காங்க. சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆயிருக்காரு. நல்லா இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் தான், பட் செட்டில்டு பேட்ஸ்மேன். அதன் காரணமாக சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆயிருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே மிஸ்ஃபீல்ட் நடந்திருக்கு. கண்டிப்பாக ரெண்டு ரன் மாற்ற ட்ரை பண்ணுவார் பாலா. ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரன்னர் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸலண்ட்டான ஒரு ரன்னிங் பாலா. இந்த பால் ரெண்டு ரன்னோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. சாரி, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இதோட முடிவுக்கு வருது. நாலு ஓவருக்கு அறுபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க தலசக்தி பிரதர்ஸ் மங்கனூர். அறுபத்தி ஏழு டார்கெட் ஃப்ரம் பில்லுவெட்டு விடுதி. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் அமுல்ராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் திருமேனி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிஎஸ்கேவோட நெட் பவுலர் வெங்கி வெங்கட். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபஸ்ட்டு சரியாக ஜட்ஜ் பண்ணலை, கேட்சையும் ட்ராப் பண்ணிட்டாரு.
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
நல்ல த்ரோ, எக்ஸலண்ட்டான த்ரோ அடிச்சிருக்காரு. ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த திருமேனி இந்த மாதிரி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே கவர்ஸில் பால் பிச்சுக்கிட்டு போகுது, பவுண்ட்ரி போயிடுச்சு. திருமேனி மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கொஞ்சம் மெனக்கட்டு இருந்தால் கேட்சுக்கு ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். ட்ராப் ஆயிருக்கு. ரெண்டு ரன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஈஸியாக ஓட்டாங்க. Comfortable two.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல பவுண்டரியை கிளியர் பண்ணதான்னு பார்த்தா காமேஷ் விரட்டி போனார். சோங்கு ஸ்டாப் பண்ணிட்டாரா? பவுண்டரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். திருமேனி பேட்ல இருந்து வர இரண்டாவது பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு கீப்பர் கைக்கு வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. First dot ball. Next one இந்த முறை ஒய்டு கோட்டை உரசி போட்டிருக்காரு. ஒரு டாட் பால். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட ரஞ்சித். ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அமுல் அங்கே கிளியர் பண்ணுதா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில தான் போயிருக்கு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலும் கேட்ச் இருந்து லைஃப் கொடுத்துருக்காங்க. இந்த பால் ரன். செகண்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி, நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அதோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு. நல்லா சாப் சூப்பரான ஃபீலிங். இந்த பால் ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விரட்டி போய் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல காமேஷ் லைனில் வச்சு நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் அமுல்ராஜ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா ரஞ்சித். ஸ்டம்புக்கு க்ளோஸாக பக்கத்தில் குத்தி வந்துச்சு. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறையே அப் டு ஏக்கருக்கான ட்ரை அங்கே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. இந்த மாதிரி ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டாரு. ஒரு ரன். ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க பில்லு விட்டு விடுதி. மூணாவது ஓவர் போட பிரேம். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு வெடி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் த்ரீ பால். இந்த முறை லோ ஃபுல் டாஸான பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல கிளியர் பண்ணிச்சுன்னு நினைக்கிறேன். கமிட்டி கொட்டகையிலே போய் பட்டிருக்கு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏதோ சவுண்டு கேட்டுச்சு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நான் ஸ்ட்ரைக்கர் மேலேயே பட்டுருச்சு. ஒரு ரன் ஓடல் நின்ட்டாங்க. டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம கைட்டாக போயிருக்கு. அங்கே காமேஷ் விரட்டுறாரா ரஞ்சித் விரட்டி போடுறாரான்னு பார்த்தா ரெண்டு பேருக்கு நடுவில் பால் குத்தி ஓடிடுச்சு. இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு மிட் விக்கெட்டில். அங்கே ஃபீல்டர் இவரை தேடி நிறைய பால் போகுதுங்க இந்த மேட்ச்சில். அந்த பால் ரன்.
நல்லதொரு தடுப்பு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு லாங் ஆஃபில். அங்கே காமேஷ் இருக்காரு. ஃபஸ்ட் அட்டம்ல பாலை எடுக்கல. அதன் காரணமாக இங்கே ரெண்டு ரன் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி காமேஷ்.
வில்லுவெட்டு அணியினர் வெற்றி வாகை சூடலாம்.
பாலோட first one straight to straight அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா சோங்கு விரட்டி போனார். ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு தடுப்பு.
ஒரு ரன். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டார். ஒரு லெக் கட்டர்.
ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன், நோ பால் கொடுத்துருக்காங்க. Second one re ball, free hit ball. இந்த மாதிரி குயிக்கராக வந்துச்சு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போச்சு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக போட்டார் லெக் கட்டர். ஆனால் பேட்ஸ்மேன் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. அகைன் அந்த ஃபீல்டரை தேடி போயிருக்கு. ஒரு ரன், சாரி ரெண்டு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரெல்லாம் தாண்டி கமிட்டி கொட்டகைக்கே போய் அடிச்சிருக்கு. திருமேனி பேட்லேருந்து வர அனதர் ஒன் ஆறு. திருமேனி மட்டும் ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போய்க்கிருக்காரு.
விடுதி.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பரான ஒரு ஸ்லோயர், பேட்ஸ்மேனை கணிக்க முடியாத அளவுக்கு போட்டிருக்காரு. Dot ball. Fifth one again ஒரு லெக் கட்டர். ஆனால் இந்த முறை பேட்ஸ்மேன் கணிச்சிட்டாருங்க திருமேனி. ஆளே இல்லாத திசையில் ஒரு boundary. Last one more defence mind set போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ராஜேஷ் பாலை கலெக்ட் பண்ண இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு தலசக்தி பிரதர்ஸ் இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் தலசக்தி மங்களூர் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஸோ ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போனார் திருமேனி.
எங்களது அழைப்பினை ஏற்று வந்த புள்ளியூர் விடுதி அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹார்ட் லக் அப்படின்னு தான் சொல்லணும்.